அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாச தீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari Stellar Astrology நேயர்களுக்கு உங்கள் டாக்டர் ஆச்சார்யா ஹரிஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். அது உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக தசா புத்தி அந்தர சூக்ஷமம் பிராணத்தை வரைக்கும் பார்த்துட்டு தான் எக்ஸாக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படிங்க ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், உங்கள் பெயர், இந்த 4 விஷயங்கள் ரொம்ப முக்கியமானது. உங்களுடைய பிறந்த நேரம். பிறந்த நேரத்தில் எல்லாருக்குமே பிழை இருக்குது. அதை திருத்திட்டு என்கிட்ட பார்க்குறவங்க கிட்ட நான் திருத்திட்டு தான் பலனே ஆரம்பிப்பேன். ஃபஸ்ட்டு நீங்கள் எனக்கு ஜாதகம் கொடுத்தோன்னா ஜாதகம் பார்க்க மாட்டேன். ஒரு 3 கேள்வி உங்களை கேட்பேன். இப்படி நடந்ததா, இந்த மாதிரி உடம்புல இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கா அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் தான் நான் வந்து இதுதான் ஜாதகம்னு ஃபிக்ஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் தான் நான் பலனே சொல்லுவேன். ஸோ ஒரு வேளை நீங்கள் அப்படி தெரிஞ்சுக்கணுங்கிற பட்சத்தில் கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். பெய்ட் கன்சல்டேஷன் மூலிமா நீங்கள் டேரெக்டாக கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிட்டு பேசலாம். டைரக்டாக ஒரு வேலை பார்க்கணுங்கிற பட்சத்தில் சென்னை நங்கநல்லூர் நம்ம ஆஃபீஸ் இயங்கிட்டு இருக்கு. ப்ரையர்லி புக் the appointment. முன்னாடியே அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிட்டு வந்து பார்க்கறது தான் கரெக்ட். டிசம்பர் 14ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய இந்த வார பலன் தான் பார்க்க போகிறோம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமான கிரக பெயர்ச்சிகள் அப்படிங்கிறது மார்கழி மாதம் ஆரம்பிக்கிறது. சூரியன் வந்து தனுசு ராசிக்கு பிரவேசமாகக்கூடிய ஒரு மாதம். உன்னதமான மாதங்கள்ல மார்கழி மாதம் ஒன்று. திருப்பாவை, திருவெம்பாவை, மகாவிஷ்ணு அவதாரமாக இருக்கக்கூடிய பெருமாள் சேவிக்கிறது. டெய்லியும் காலையில் 4 மணிக்கு எந்திரிச்சு போய் தரிசனம் பண்ணிட்டு வர்றது பெரிய ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். ராம் என்கின்ற பெயர், சங்கர் என்கின்ற பெயர், சிவ சுப்பிரமணியம் என்கின்ற பெயர், ராஜ்குமார் என்கின்ற பெயர், செந்தில் என்கின்ற பெயர், இந்த மாதிரி பெயர்களுக்கு இந்த மாதம் முழுக்க முழுக்க பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி கோட்டை அப்படிங்கக்கூடிய முடிக்கக்கூடிய ஒரு பெயருமே கண்டிப்பாக பிரச்சனை வரும், கவனமாக இருக்கணும். நான் பார்க்கறது என்னன்னா, இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் புதன் சுக்கிரன் ரெண்டும் அஷ்டமஸ்தானம் சொல்லக்கூடிய விருச்சிகத்தில் போய் சேர்ந்துருக்கிறதுனால 100% கொண்டாட்டம், கெட்டி மேளம், காதல், ஜாலி, மயக்கம், திகைப்பு எல்லாம் இருக்கிறதுங்கிறது 100% விருச்சிகத்துக்கு, கடகத்துக்கு, மீனத்துக்கு ஏ கிளாஸாக இருக்கு. அதில் ரிஷபமும் உண்டு, கன்னியும் உண்டு, மகரமும் உண்டு. இவங்களுக்கும் பயங்கரமான கொண்டாட்டமான ஒரு காலகட்டமாக நான் பார்க்குறேன். கவனமாக யார் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் தனுசு ராசி நண்பர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், மேஷம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், சிம்மம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பெரிய அதிர்ஷ்டம், எல்லா விஷயங்களும் டக்கு டக்குன்னு நடக்கிறது, ஒரே குஷியாக இருக்கிறதுங்கிறது கண்டிப்பாக துலா ராசி நண்பர்கள், மிதுன ராசி நண்பர்கள், கும்பராசி நண்பர்களுக்கு பிரச்சனையே கிடையாது. பயங்கரமான சக்சஸ். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ராஜ பதவிகள் தேடி வரும். கோவில்கள், பூஜைகள், புனஸ்காரங்கள், தான தர்மங்கள், ப்ரொஃபஸர் ஆகிறது, நிறைய பேருக்கு பெரிய பெரிய பதவிகள் தானாக தேடி வருது, அப்பாவுடைய சொத்துக்கள் வருது, கோர்ட்ல கேஸ் க்ளோஸ் ஆகிறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் நமக்கு சாதகமாக நடந்துட்டு இருக்கு. கோவில்ல உங்களுக்கு கிடைக்க வேண்டிய முதல் மரியாதை உங்களுக்கு கிடைக்கிறது. நிறைய பேருக்கு பிரயாணங்கள் ஏற்படக்கூடிய தடை தாமதங்கள் அகலுவது, பல பிரச்சனைகள் முடிவது, ஓய்வது, பல ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய நிலைமைகள் இருக்கு. என்ன பண்ணணும்? மெயினா நான் ஒன்று தான் சொல்றேன், நரசிம்மரை பிடிச்சுக்கணும். மெயினா மேஷராசி நண்பர்களுக்கு பயங்கரமான சந்தோஷம். அப்படியே பேசுறதெல்லாம் வந்து அப்படியே கவிதையா கொட்டுதுங்கிற மாதிரி அப்படியே வர்ணனையா பேசுவீங்க. பேசுறதெல்லாம் பணமா மாறும், செல்வாக்கா மாறும். பணம் பொருளாதாரத்துக்கு சந்தோஷத்துக்கு பிரச்சனையே கிடையாது. இன்ப சுற்றுலா போறது எல்லாம் ஓகே. டிராவல்ல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கக்கூடிய வாரம். எந்த அளவுக்கு நீங்க டிராவல்ல கவனமா இருக்கீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. தேவையில்லாத கோபம், தேவையில்லாத மயக்கம், இது எல்லாத்தையும் தவிர்க்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கப்படுது. உங்க அப்பாவோடைய ஹெல்த்ல ரொம்ப கவனமா இருக்கும். நான் சொல்றதெல்லாம் ஹார்ட் சம்பந்தப்பட்டது, கால் பாதம் சம்பந்தப்பட்டது. சில பேருக்கு அடிவயிறு, இடுப்பு வட்டம், ஆசனவாயு சம்பந்தப்பட்ட பகுதிகளில் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கவனம் தேவை. என்னதான் சொன்னாலும் தெய்வ அனுகிரகத்தை மட்டும் நம்ம விடவே முடியாது. முருகப்பெருமான வழிபாடு செய்து பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் 95% இருக்கு. ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஓஹோன்னு இருக்கு. சந்தோஷம்னா சந்தோஷம், அவ்வளோ சந்தோஷம். முழு சுப கிரகங்கள்னு சொல்லக்கூடிய புதனும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய யோகம் லக்ஷ்மி நாராயண யோகம். அந்த லக்ஷ்மி நாராயணனே நம்மளை பார்க்கறான் அப்படின்னா என்ன ஒரு அதிர்ஷ்டம், வாழ்றான் அவன் அப்படிங்கிற மாதிரி ரிஷபராசி நண்பர்களுக்கு காசு பணத்துக்கு பிரச்சனையே கிடையாது, சந்தோஷத்துக்கு பிரச்சனையே கிடையாது. ஒரே காதல்லாம் காதல், ஒரே உல்லாசம், ஒரே ஜாலி, ஒன்றும் சொல்ற மாதிரி இல்லை ரிஷபத்துக்கு. அவ்வளோ அளவுக்கு சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய காலகட்டம். சந்தோஷம்னா சந்தோஷம், அவ்வளோ சந்தோஷம். எதுல நம்ம இவ்வளோ நாள் பட்ட கஷ்டத்துக்கான பிராயச்சித்தம், பலன் கிடைக்கக்கூடிய நிலைமைகள். நிறைய டிராவல் பண்றது, நிறைய இன்ப சுற்றுலா போயிட்டு வருது, வண்டி வாகனங்கள் நிறைய பேருக்கு நம்ம புதுசாக வாங்குறது, மனைவிக்கு கிஃப்ட் கொடுக்கறது, கணவருக்கு கிஃப்ட் கொடுக்கறதுங்கிற மாதிரி பயங்கரமான யோகத்தை கொடுத்துருக்கு. உங்களுக்கு என்னன்னா அஷ்டமத்துல சூரியன் செவ்வாய் சேர்ந்திருக்கிறது, குருவுடைய வீட்டில் அடிவேறு கழிவுகள் போகக்கூடிய பாதை, அதை மட்டும் மெயினாக பார்த்துக்கணும். சனியுடைய பார்வையும் இருக்கு, செவ்வாயுடைய பார்வையும் இருக்கு. அஷ்டமஸ்தானத்திலையும் லாபஸ்தானத்திலையும் பிரச்சனை இருக்குன்னா நண்பர்களால் இடையூறு, நண்பர்களை தூரமாக வச்சே தீரணும், மூத்தவங்களை தூரமாக வச்சே தீரணும். எந்த அளவுக்கு வீட்டில் பாட்டி தாத்தாவோட ஹெல்த் பார்த்துக்கணுமோ அந்த அளவுக்கு பார்த்துக்கணும். மெயினாக அப்பாவோட ஹெல்த் பார்த்துக்கணும். வண்டி வாகனங்களை ரொம்ப கவனமாக போகணும். இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும்தான் நீங்கள் பார்த்துக்கொள்ள வேண்டிய. வியாபாரம் நல்லா இருக்கும், சந்தோஷம் இருக்கும், உடம்பு ஃபிட்னஸ் நல்லா இருக்கும், உடம்பு ரப்பர் பேண்ட் மாதிரி நல்லா வளைக்கக்கூடிய பிராப்தம் இருக்கு. ரிஷபத்துக்கு செம்ம டைமுங்க. இந்த வாரம் முழுக்க முழுக்க நிறைய ஏற்றங்களும் சந்தோஷங்களும் கண்டிப்பாக உண்டு. நீங்க பயமே பட வேண்டியதில்லை. திரிகோணத்துல கேது உட்காந்துருக்கு, அது ஒன்று தான் லைட்டா நமக்கு ஒரு பயத்தை காட்டுது. அம்மாவோட ஹெல்த், அப்பாவோட ஹெல்த், சில பிரிவுகள், சொந்த பந்தங்கள் தூரமா போறதுங்கிற மாதிரி இருக்கு. நிறைய பகையை உண்டாக்கும், வெறுப்பை உண்டாக்கும் சொந்தக்காரங்களை மட்டும். அதை மட்டும் நீங்க பாத்துங்க, வேற எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்க நல்லா இருப்பீங்க. ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவரை வழிபாடு பண்றது ஏற்றத்தை கொடுப்பார். ராசி ஆந்திரம் பிங்க் நிறம். மிதுன ராசியில் மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யோகம்னா யோகம், அப்படிப்பட்ட யோகங்க உங்களுக்கு. உங்க கணவனாக இருந்தால் மனைவிக்கு பெரிய பதவி கிடைக்கும், மனைவியாக இருந்தால் கணவருக்கு பெரிய பதவி கிடைக்கும். நிறைய பேருக்கு வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, கவர்மெண்ட்டுக்கான வேலை கிளியர் ஆகிறது, கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறது, மருத்துவத்தில் பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கறது, ஃபாரின்ல போய் செட்டில் ஆகிறது, அங்கே போய் குடியுரிமை கிடைக்கிறது, கவர்மெண்ட் மூலியமாக கிடைக்க வேண்டிய ஒரு விஷயம் நமக்கு நடக்குதுன்னா அது எவ்வளோ பெரிய யோகம், அது இப்போ நடக்கும்னா அது பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்குறது. சனியும் பார்க்குறான், குருவும் பார்க்குறான், ஏழாம் இடம் தான். இதுக்கப்புறம் என்ன வேணும் உங்களுக்கு? உங்களுக்கு வரக்கூடிய கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவனா, யாராக இருந்தாலும் சரி டாக்டராக இருப்பான், இல்லை கவர்மெண்ட் ப்ரொஃபஸராக இருப்பான். பெரிய ஒரு சக்சஸ் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதுக்கும் மேலே ஒரு மேட்டர் சொல்லட்டுமா, உங்களுக்கு ஆறாம் இடத்துல புதன் சுக்கிரன் உட்காந்துருக்கார், வரையத்தை பார்க்குறார். காசு பணத்துக்கு பிரச்சனையே கிடையாது. பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டும், வட்டிக்கு பணம் வாங்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஆட்டோமேட்டிக்காக பணம் வரும். கிரெடிட் கார்டு செக்ஷன் க்ளோஸ் பண்ணுவீங்க, லோன் க்ளோஸ் பண்ணுவீங்க, புதுசாக கோர்ஸ் ஜாயின் பண்ணுவீங்க, அக்கம் பக்கத்து வீட்டாரோட நட்பு, இன்ப சுற்றுலா, ஆடம்பர சுற்றுலா, கேங்கே வந்து உங்களை தூக்கிட்டு போயிடுவாங்க. அந்த அளவுக்கு நிறைய சந்தோஷத்தை கண்டிப்பாக இந்த ஒரு வாரம் பார்க்க போறீங்க. இந்த வாரம் முழுக்க முழுக்க வலை, வெள்ளம், பூகம்பம்லாம் தகராறு. கோவிலில் மெயினாக ஜட்ஜு இருக்கக்கூடிய இடம், மெயினாக நான் சொல்றது கோர்ட்டில், இங்கெல்லாம் பிரச்சனை ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, கவனமாக இருக்கணும். சந்தோஷமும் சரி பொருளாதாரமும் சரி 85% இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மெயினாக நான் பார்க்கறது கொக்கே சுப்பிரமணிய சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா விஷயத்தையுமே நார்மலாக ஹேண்டில் பண்ணால் எல்லாம் நார்மலாக நடக்கும். தேவையில்லாத பயம் கலக்கம் இல்லை. காதல்னா காதல், அப்படி ஒரு காதல். புதன் சுக்கிரன் சேரும்போது வெறும் லக்ஷ்மி நாராயண யோகம்னு சொல்லுவோம். அஷ்ட ஐஸ்வர்யம் கண்டிப்பா உண்டு. காசு பணத்துக்கு பிரச்சனை கிடையாது. வாழ்க்கையில இழந்த சந்தோஷத்தை மீட்டெடுக்கக்கூடிய பிராப்தம், பண்ண தப்ப உணர்ந்து நம்ம இப்ப மாறக்கூடிய பிராப்தம், வேற ஊருக்கு போறது, வேற நாட்டுக்கு போறது, நிலம் வாங்குறது, இடம் வாங்குறது, சந்தோஷமான இடங்களுக்கு நம்ம பிரயாணப்படுவது, நிம்மதியான இடத்துக்கு நம்ம போறது. நிறைய பேருக்கு குழந்தை பிராப்தம், கலைகளுக்கு போறது, நிறைய பேருக்கு இராணுவத்துக்கு போறது, நிறைய பேருக்கு கராட்டே கத்துக்கிறது, நிறைய பேருக்கு டான்ஸ் கத்துக்கிறது. அந்த அளவுக்கு நன்மைகள் மட்டுமே கண்ணுக்கு தெரியக்கூடிய வாரமாக இருக்க போறது கடகத்துக்கு. ஆறாம் இடத்துல செவ்வாயும் சூரியனும் சேர்ந்து இருக்கிறது. அவன் முடிஞ்ச அளவுக்கு கோர்ட்டு கேஸ், வம்பு தும்பு, வழக்கு, பஞ்சாயத்து எதுவாக இருந்தாலும் சரி நம்ம சைட்ல தப்பு இருக்கா இல்லையான்னு வெரிஃபை பண்ணிட்டு அப்புறம் சண்டை போடுறது நல்லது. ஜெயிக்கிறது நீங்களா இருப்பீங்க, ஆனா சட்ட கிழிய தான் செய்யும். முடிஞ்ச அளவுக்கு விட்டு கொடுத்து போகணும். மெயினா மருத்துவர்கள் ரொம்ப கவனமா இருக்கும். கடகத்தில் பிறந்திருக்கக்கூடிய மருத்துவர்கள், அதே மாதிரி வெட்டர்னரி டாக்டர்ஸ், பெடியாட்ரிஷியன்ஸ், இவங்கெல்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த வாரம் வந்து தேவையில்லாத சர்ச்சை பிரச்சனை ஏற்படக்கூடிய வாரம் இருக்கு, கவனமா இருக்கணும். கூட இருக்கிறவங்களே நம்ம போட்டு கொடுப்பாங்க, என்னடா நடக்குது முடியும் புரியலடா அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை. இரவு நேரத்தில் செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனத்துக்குரிய விஷயமா இருக்கப்படுது. கடகத்தை பொறுத்த வரைக்கும் நாம் பார்க்கறது வயிற்றுல ஒரு சில பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகும். ஆனா சந்தோஷத்துக்கோ வேற எதுக்குமோ பிரச்சனை கிடையாது. காந்தர்வம் மேக்னெட் மாதிரி இருப்பீங்க. அந்த அளவுக்கு சந்தோஷமோ ஏற்றமோ நினைச்சதெல்லாம் கைகூடக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். ஒருவேளை பூர்வீக சொத்து நிலப்பலன்கள் ஏதாவது கேஸ்லாம் போட்டிருந்தாங்கன்னா கூட ஜெயிச்சிருவீங்க. அந்த அளவுக்கு நிம்மதி மட்டுமே அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உல்லாசம், சந்தோஷம், ட்ரிப்பெல்லாம் போவீங்க, ஜாலியாக இருப்பீங்க. ஸோ பெரிய ஒரு சந்தோஷத்தை கண்டிப்பாக நீங்கள் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. என்ன பண்ணலாம்? லக்ஷ்மி நாராயண விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணம் மார்கழி ஆரம்பிச்செடுத்து இனிமேல் டெய்லியும் சஹஸ்ரநாமம் தான் சொல்லி தான் ஆகணும். சூப்பராக இருப்பீங்க. சந்தோஷமோ பொருளாதார ஏற்றமோ 99.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பாருங்களேன், எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு சேரக்கூடாதோ அந்த கிரகங்கள் எல்லாமே சேர்ந்திருக்கு. ராசி அதிபதி போய் பஞ்சமஸ்தானில் உட்கார்றது பிரச்சனையே கிடையாது. செவ்வாயோட சேர்றது பிரச்சனையே கிடையாது. குரு வீட்டில் உட்கார்றது பிரச்சனையே கிடையாது. சனி பார்வையில மாட்டின்னு இருக்கிறது பிரச்சனை. ராசி லக்னத்துல கேது இருக்கிறது பிரச்சனை. வேலை போகக்கூடிய நிலைமை ஏற்படும். நிறைய பேருக்கு பாஸோட ப்ரெஷர் குடைச்சல் ஓவரா இருக்கும். நிறைய பேருக்கு நெஞ்சே வலிக்கும். நான் சொல்றது உண்மையாவே ஒரு சில பேருக்கு நெஞ்சு, ஹார்ட்டு, நான் சொல்றது 40 வயசுக்கு மேற்பட்ட ஆட்கள்லாம் தயவு செய்து கொஞ்சம் டெஸ்ட்லாம் பார்த்துக்கிறது நல்லது. லாங் டிராவல் போகும்போதெல்லாம் கவனமா இருக்கணும். பசங்க ஹெல்த் கவனமா இருக்கணும். சில பேருக்கு எலும்புகள் பாதிப்பு, சில பேருக்கு எனக்கு இந்த வேலையே வேணாம், இவ்வளோ ப்ரெஷர் நான் எடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது, எதுக்கு எடுக்கணும், என்ன ஆக போதா, ஒரு வேளை சாப்பிடணும், 3 வேளை சாப்பிடணும், காஃபி டீ சாப்பிட்டா போதும், நிம்மதியான தூக்கம் இருந்தால் போதும், அதுக்கு எனக்கு வந்து என்ன வேணுமோ அது இருக்கு, இதுக்கு மேல நான் அவமானப்பட வேண்டிய இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய முடிவுகள் எடுக்கக்கூடிய நிலைமை வந்துவிடும். பசங்களை தூரமாகக்கூடிய வாய்ப்புகள், வீட்டில் அப்பாவை தூரமாகக்கூடிய வாய்ப்புகள். ஒரு சில பேர் வெளியூர் போகலாம், ஒரு சிலர் வெளிநாடு போகலாம். ஆனால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பொதுவாக நமக்கு நடந்துட்டு இருக்குன்னா டிசம்பர் மாதம் செகண்ட், தேர்ட், ஃபோர்த் வீக்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மெயினாக நான் பார்க்கறது உங்களுடைய மன உறுதிங்கிறது ரொம்ப அதிகமாக தேவைப்படக்கூடிய காலகட்டம். குரு வீட்டில் உட்காந்துருக்கனால பெருசாக நெகட்டிவ் இல்லைன்னு சொன்னால் சனி சூரியனை பார்க்கறது, சனி செவ்வாயை பார்க்கறது, செவ்வாய் சனியை பார்க்கறது, இதெல்லாம் காம்பினேஷன்லாம் பொதுவாக ரணகலத்தை உண்டாக்கும். சுனாமி மாதிரி விஷயங்கள்லாம் பெரிய அளவுக்கு ஆபத்தை கொடுக்கும். நிறைய கொத்து கொத்தா மக்கள் இறக்கிறது, நோய் தொற்றுகள், மூளையை தாக்கக்கூடிய நோய், இதெல்லாம் வந்து இந்த வாரம் பயங்கரமா அதை பற்றி தான் பேசுவாங்க. ஆக்சிடென்ட்ஸ் நிறைய பார்க்கறது, விபத்துகள், வாகன விபத்துகள், விமான விபத்துகள், அரசியல் சம்பந்தப்பட்ட களம் வந்து வேற மாதிரி மாறுது. அரசியல்வாதிகளுக்கு கண்டம், கோர்ட்டுக்கு போறது, ஜெயிலுக்கு போறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய பார்க்குற மாதிரி தான் இருக்கு. இதெல்லாம் ஓரளவுக்கு நமக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொன்னாலும் இதோடைய தாக்கம் நம்ம மேல இருக்குங்கிறதான் உண்மை. சிம்மத்துல பிறந்தவங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். ராஜ கணபதி வழிபாடு கண்டிப்பா பண்ணும். 4ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கக்கூடிய புதன் சுக்கிரன் உங்களுக்கு பெரிய ஒரு வெற்றியை கண்டிப்பாக கொடுக்கிறார். வீட்டு கடன் இருந்தா க்ளோஸ் பண்ணுவீங்க. எலக்ட்ரானிக்ஸ்க்கான கடன், இப்போ வாஷிங் மிஷின் வாங்கினா சார், ரீசெண்டாக ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கினா சார் அப்படின்னா அந்த கடன்லாம் க்ளோஸ் பண்ணுவீங்க. ஒரு நிம்மதி கண்டிப்பா உண்டு. இது எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். பட் அதுக்கும் மேல எப்பெல்லாம் இந்த திரிகோணங்கள்ல போய் இந்த மாதிரி கிரகங்கள் மாட்டுச்சுன்னா பாதிப்புகள் நமக்கு தான் அதிகம். நம்ம தான் ஹெல்த் பார்த்துக்கணும். நம்மளோட ஹெல்த், பசங்களோட ஹெல்த், ரத்த பந்தங்கள், உறவுகள், நான் சொல்லக்கூடியது அப்பா அம்மா, இவங்க ஹெல்த்லாம் பார்த்துக்கணும். சந்தோஷம்னு சொல்றது 75, பொருளாதார ஏற்றம் 85. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நான் சொல்றது ராஜகணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றி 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 மட்டுமே இருக்கிறது. ஏனென்றால் புதன் சுக்கிரன் போய் 3ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறது கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கிறது. சில பேருக்கு கை விரல்கள்ல சின்ன சின்ன அடிபடும், சில பேருக்கு கைகள்ல இந்த லைட்டா நரம்புகள் பாதிப்புலாம் கொடுக்கும், பெருசா பாதிக்காது. ஆனா வண்டி வாகனங்கள் வாங்குறது, எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ் வாங்குறது, நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானத்துக்கே புதன் சுக்கிரன் பார்வை இருக்கனால இன்ப சுற்றுலா, ஆடம்பர சுற்றுலா, பிரயாணங்கள், பட்டே கலப்பும், சந்தோஷம்னா சந்தோஷம், மனசுல அப்படியே காதல் பொங்கும், அருவி மாதிரி கொட்டும். இந்த கமலஹாசன் படத்துல சொல்ற மாதிரி தான், அதாவது எனக்கு காதல் எங்கிருந்து வரும்னு தெரியாது, ஆனா வரும்போது என்னால அதை நிறுத்த முடியாதுங்கிற மாதிரி சில விஷயங்கள்லாம் சொல்லியிருப்பார். இன்டைரக்டா நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பார். அதெல்லாம் வந்து இப்போ நீங்க அப்ளிகபிள். அந்த அளவுக்கு ஏற்றத்தையும் சந்தோஷத்தையும் மன மகிழ்ச்சியும் பார்க்கக்கூடிய நிலைமைகள்ல தெய்வ அனுகிரகம், அதிர்ஷ்டம், பெண்களால் அதிர்ஷ்டம், பசங்களால் அதிர்ஷ்டம், காதலினால் அதிர்ஷ்டம், நண்பரினால் அதிர்ஷ்டம், பிரதர்னால் அதிர்ஷ்டம், இவ்வளோ அளவுக்கு வெற்றியை கொடுக்கறது. என்ன பார்த்துக்கணும், அம்மாவுடைய ஹெல்த், அம்மாவுடைய உடல்நிலை, உங்களுடைய நெஞ்சு பகுதி, ஹார்ட், கொலஸ்ட்ரால், இதுதான் நீங்க பார்த்துக்கணும். செவ்வாய் புதன், செவ்வாய் சூரியன் வந்து குரு வீட்டில் சேர்றது வந்து தப்பே கிடையாது. நிறைய பேருக்கு கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ், டீச்சராக இருக்கிறவங்க, பேங்கராக இருக்கிறவங்க, கவர்மெண்ட்ல இருக்கிறவங்கலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். நிறைய பேர் மாட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் மருத்துவராக இருக்கீங்க, கார்டியாலஜிஸ்டாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். தப்பாக ஏதாவது சர்ஜரி பண்ணுற மாதிரி சுச்சுவேஷன் கூட வரலாம். கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் தான். நிறைய பேருக்கு பெரிய வெற்றிகள், பெரிய மேன்மைகள், இடத்த மாற்றிட்டே இருக்கணும், ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கணும், நீங்கள் நல்லா இருப்பீங்க. புது புது எண்ணங்கள் வரணும்னா நிறையா வாக் பண்ணணும், நிறைய புக்ஸ் படிக்கணும். அதெல்லாம் வந்து இந்த வாரத்தில் நீங்கள் ஆரம்பிச்சிருவீங்க. நிறைய சந்தோஷத்தை பார்ப்பீங்க. விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை அதிகரிக்கும் பொழுது, சந்தோஷம் அதிகரிக்கும் போது, சிரிப்பு அதிகரிக்கும் போது பெருசாக பிரச்சனைலாம் ஒன்றும் பண்ணாது. தைரியமாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாக இருக்கப்படுது. பெண்களுக்கு தான் அதிர்ஷ்டம் கூடி இருக்கக்கூடிய வாரமாக கன்னியில பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இருக்க போறாங்க. பெரிய பெரிய சந்தோஷம். ஆடல் பாடல் கச்சேரி கலை உலகத்தில் இருக்கிறவங்களுக்கு சூப்பராக இருக்கு. பயங்கர சந்தோஷமா இருக்கு. நிறைய பேர் வெளியூர்லாம் போற மாதிரி இருக்கு. சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் 85% இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பிரசன்ன வெங்கடாச்சலபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். துலா ராசியில துலா லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பணம், காசு, துட்டு, மணி, என்ன லாங்குவேஜ்ல எப்படி சொன்னாலும் பணம் பணம் தான் உங்களுக்கு வரும். பணத்துக்கு பஞ்சம் கிடையாது, வெற்றிக்கு பஞ்சம் கிடையாது, சந்தோஷத்திற்கு பஞ்சம் கிடையாது. நிறைய புது விஷயத்தை கத்துக்கக்கூடிய நிலைமைகள்ல சந்தோஷம் பயங்கரமா இருக்கு. கணவனா இருந்தால் மனைவியோட ஹெல்த் பார்த்துக்கணும், மனைவியா இருந்தால் கணவருடைய ஹெல்த் பார்த்துக்கணும். ஏன்னா யூடிஐ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள். கழுத்து பகுதி, மனசுல டென்ஷன், கோபம், வேணும்னே அக்ரஷனை கிளப்புற மாதிரி நிறைய விஷயங்கள் வீட்டுக்குள்ள நடக்கும். விட்டு கொடுக்க போகணும். தாயாருடைய ஹெல்த் எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இளைய சகோதரன் சகோதரிகள் மூலியமா சில பிரச்சனைகள் வரலாம், கவனம் தேவை. அவங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனை உங்க வாழ்க்கையில வேறு விதமான ஒரு பூகம்பத்தை உண்டாக்கலாம். கொஞ்சம் கவனமா இருக்கக்கூடிய காலகட்டம். நான் பார்க்கறது என்ன, உங்களுடைய பஞ்சமஸ்தானத்தில் உட்கார்ந்து இருக்கக்கூடிய ராகுக்கு குரு வக்கரமான பார்வை இருக்கிறதுனால கொஞ்சம் பிரயாணங்கள், அவசரப்படாம எந்த விஷயத்தை செய்தாலும் கண்டிப்பாக நீங்கள் நிம்மதியாக பெரிய விஷயங்கள்லாம் ஈஸியாக சாதிக்க முடியும். தன குடும்ப வாக்குஸ்தானத்துல புதன் சுக்கிரன் உட்கார்ந்துருக்கலாம், முகத்துல அழகு கண்டிப்பா இருக்கும், முகம் தேஜஸா மாறும். உடம்புல இருக்கக்கூடிய பாதிப்புகள்லாம் கழிவுகள்லாம் நீங்கும் போது முகம் ஆட்டோமேட்டிக்கா தெளிவடைகிறது கண்கூடா பார்க்குறோம். சந்தோஷமான விஷயங்கள், பெரிய மகிழ்ச்சியான விஷயங்கள் மட்டுமே பார்க்கக்கூடிய அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கிறது. யாரை மெயினா பார்த்துக்கணும்? இளைய சகோதரன் சகோதரிகள் கைகள் அடிபடாமல் பார்த்துக்கணும். வண்டி வாகனங்கள்ல சில கவனமா இருக்கணும். சின்ன சின்ன விபத்துகள், ரொம்ப தூரமா போறோம்னா வேணும்னே பிரச்சனை பண்றது, எங்கேயோ போய் லாக் ஆயிடுறது, வெளியே வர முடியாம கஷ்டப்படுறது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் கொஞ்சம் அதிகமா இருக்கு. மற்றபடி எந்த பிரச்சனையும் கிடையாது. குருவுடைய பார்வை வக்கரமா இருந்தாலும் பார்வை பலம் பலம் தான். அமோகமாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல நீங்க இருக்கீங்க. வெற்றி வேண்டாம்னு சொன்னால் தானா நடக்கும். செம்மையா இருக்கீங்க. சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் 90% இருக்கிறது. 90% is not a nominal figure. அந்த அளவுக்கு நன்மைகள் மிக அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கப்படுது. ஏன்னா நான் வழிபாடு செய்யறது மேதா தட்சிணாமூர்த்தி வழிபாடு துளாராசி நண்பர்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கொட்டும், பணமா கொட்டும், சந்தோஷமா கொட்டும். அப்படியே ஸ்விம்மிங் பூல்ல எப்படி நம்ம நீந்துறோமோ அந்த மாதிரி விருச்சிக ராசி நண்பர்கள் அவ்வளோ சந்தோஷத்துல அப்படியே திகைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஒட்டாண்டா பிரச்சனை கிளம்புடா நீ அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை எல்லாம் முடிஞ்சது. அவ்வளோ சந்தோஷமா இருப்பீங்க. பெரிய சந்தோஷம். அதுவும் வந்து கண்டிப்பா இன்ப சுற்றுலா, ஆடம்பர சுற்றுலா, காதல் கை கூடுவது. நிறைய பேருக்கு வந்து கல்யாணம் ஆனாலும் சரி, ஒரு ஃபேமிலி லைஃப் சரியா இல்லாத இப்போ சரியாயிடும். நிறைய மகிழ்ச்சியான தருணங்களை வீட்டில் வந்து கொண்டாடுவது, வீட்டில் செலிப்ரேஷன் மோடு தான் ஃபுல்லாகவே விருச்சிகத்துக்கு நன்மையா இருக்கு. விருச்சிகத்துக்கு பஞ்சமஸ்தானத்தில் உட்காந்துக்கூடிய சனி புது வியாபாரத்தை ஆரம்பிக்க வைக்கிறார், புது பிஸ்னஸை தொடங்க வைக்கிறார். நிறைய பேருக்கு எழுத்து சம்பந்தப்பட்ட, ஓவியம் சம்பந்தப்பட்ட ஆர்ட் ஃபார்ம் ஏதாவது ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பாக்கியத்தில் அஷ்டமத்தில் உட்கார்ந்து குரு மட்டும் தான் லைட்டாக வேலையை பார்க்குறார். நான் சொல்றது எல்லாமே டாக்குமெண்டேஷன். இன்சூரன்ஸ் போடாதவங்க இன்சூரன்ஸ் போடணும். யாரால வந்து பேங்க்ல வீட்டுக்கு இன்சூரன்ஸ் போடலையோ போட்டுருங்க. அது உங்களுக்கு ஹெல்த் இன்சூரன்ஸ், டேர்ம் இன்சூரன்ஸ் இதெல்லாம் இருந்ததுன்னா தயவுசெய்து விருச்சிகராசி நண்பர்கள் போட்டுக்கிறது நல்லது. அது ஒன்று தான் நான் கவலையாக பார்க்குறேன். கணவனாக இருந்தால் மனைவிக்கு டென்டல் ப்ராப்ளம் வரும், மனைவியாக இருந்தால் கணவருக்கு டென்டல் ப்ராப்ளம் வரும், இல்லை அடி வயிற்றுல ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகும். அது ஒன்று தானே தவிர வேறு எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். அதாவது ஒரு பல்லு மட்டும் சொத்தையா இருக்குன்னு போய் கை வச்சிங்கன்னா அது பக்கத்தில் பல்லு சொத்தையா இருக்குன்னு நமக்கு தெரியாது. எடுத்த உடனே தான் டாக்டர் சொல்ல, ஐயோ இந்த பல்லும் சொத்தேன், சரி போனா போதும் 2 நாளுக்கு அப்புறம் வாங்கன்னு சொல்லி அந்த பல்லு எடுக்கும்போது ஐயோ இந்த பல்லும் சொத்தேன்னு சொல்லி லைனாக 2-3 பல்லு ஒரே ஷாட்ல எடுக்கிற மாதிரி, சில பேருக்கு ரூட் கெனால் பண்ற மாதிரி, சில பேருக்கு கண்ணு பிரச்சனை வந்து சால்வ் ஆகிற மாதிரி இருக்கு. சில பேருக்கு கண்ணு ரெட் கலர்ல மாறும், அவ்வளோ எரிச்சல், கன்ஜங்டிவ்ஸ் வர மாதிரிலாம் இருக்கு. கொஞ்சம் கவனமா இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு பேச்சில் கவனமா இருக்கணும். கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கணும். அஷ்டமத்துல குரு வக்கரமா இருக்கனால பேரு கெடலாம். எப்படிப்பட்ட பேரா இருந்தாலும் சரி, நண்பர் நண்பி, எந்த நண்பியா இருந்தாலும் எந்த பெஸ்டியா இருந்தாலும் சரி, இதெல்லாம் வந்து கொஞ்சம் அனாச்சாரமான விஷயங்கள், கொஞ்சம் கவனமா இருக்கக்கூடிய காலகட்டத்தில் விருச்சிகம் இருக்கீங்க. ஆனா உங்க சந்தோஷத்துக்கு குறைபாடு கிடையாது. நல்லா சாப்பிடுவீங்க, நல்லா தூங்குவீங்க, ஜாலியா இருப்பீங்க. சந்தோஷமும் பொருளாதார லட்சமும் 85. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான வாரமாக இந்த வாரத்தை நான் பார்க்கிறேன். ஏனென்றால் உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூ வரப்போகலாம். உங்க பையனுக்கு ஹெல்த் இஷ்யூ, இல்லை உங்க அப்பாவுக்கு மெயினாக ஹெல்த் இஷ்யூ, எலும்புகள் பாதிப்பு, பணம் எங்கேயாவது கொடுத்து லாக் ஆகிறது, வீடு வாங்குறேன் நிலம் வாங்குறேன் அப்படின்னு சொல்லி லாக் ஆகிறது, கவர்மெண்ட் வேலை கிடைக்கும்னு சொல்லி பணம் கொடுத்து லாக் ஆகிறது. தயவு செய்து புரிஞ்சுங்க, கவர்மெண்ட் வேலை அப்படி வாங்கினாலும் நிலைக்காது. எப்பவுமே ஒரு விஷயம் சொல்றேன், எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகி நீங்க வாங்குறீங்கன்னா அதுதான் நேர்மையான ஒரு ஸ்தானம். யாரோ சொல்றாங்கன்னு பணம் கொடுக்குற மாதிரி இருந்தா சூப்பராக இருக்கும், ஈஸியாக நடக்குதுன்னு சொல்லி. ஆனால் பணம் ரிட்டர்ன் வரலான்னு தெரியும் எவ்வளோ வலின்னு. கஷ்டப்பட்டு உழைச்சிருப்பாங்க, வாழ்க்கையோட சேவிங்ஸ் எல்லாம் அதெல்லாம் போட்டிருப்பாங்க. மெயினாக நான் சொல்லக்கூடியது அரசியல்வாதிகள், கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ், டாக்டர்ஸ், இவங்க எல்லாருக்குமே இந்த வாரம் கண்டிப்பாக பிரச்சனை உண்டு. இந்த வாரத்துலேருந்து ஒரு மாதம் இதை பற்றி தான் பேசப்படும். முக்கியமாக பார்த்துக்கணும். யாரெல்லாம் ஜட்ஜஸ் இருக்கீங்களோ கவனமாக இருக்கணும். யாரெல்லாம் வந்து மெயினாக நான் சொல்லக்கூடியது டிபார்ட்மெண்ட்டில் இருக்கீங்களோ கவனமாக இருக்கணும். ப்ரொஃபஸராக இருக்கிறவங்க கவனமாக இருக்கணும். ஏதாவது லஞ்சம் வந்தால் அது பிரச்சனை இல்லைனாலும் சில பிரச்சனைகளும் தகராறுகளும் ஏற்படக்கூடிய வாரமாக இருக்கப்படுறது, கவனமாக இருக்கணும். இந்த வாரத்துலேருந்து கொஞ்சம் சூடு கிளம்பிடும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மெயினாக நான் சொல்லக்கூடியது தனுசு ராசி நண்பர்களுக்கு என்ன சார் நல்லது நடக்க போகுதுன்னா, 6ஆம் இடத்துக்கு புதன் பார்வை, சுக்கிரன் பார்வை கடனை அழிக்க வைக்கும், முடிக்க வைக்கும். 4ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கூடிய சனி உங்களுக்கு என்ன பண்றாருன்னா சின்ன சின்ன பிரச்சனையும் வாக்குவாதையும் கண்டிப்பா உருவாக்குறார். ஆனா ரியாலிட்டி என்னன்னா உங்ககிட்ட நேர்மை இருக்கும் பட்சத்தில் பிரச்சனை கிடையாது. எதிர்த்து நின்று நம்ம ஜெயிக்கிற மாதிரி வரும். சில இடங்கள்ல நம்ம பணம் கொடுக்குற மாதிரி இருந்தாலும் இந்த வாரத்தோடைய செகண்ட் ஹாஃப் இருக்குல்ல, ஆஃப்டர் ஜனவரி 1 நியூ இயர் 2026க்கு அப்புறம் ரொம்ப நிறைய விஷயங்கள் நல்லது நடக்கும் தான் சொல்லலாம். இப்போதைக்கு நம்ம ஆஞ்சநேயர் வழிபாடு தருது. ஹனுமத் ஜெயந்தி வருது இப்போ 17ஆம் தேதி, டிசம்பர் 19ஆம் தேதி ஹனுமத் ஜெயந்தி. ஹனுமத் ஜெயந்தி கொண்டாட்டத்தை பெரிய அளவுக்கு எல்லாருமே பண்ணுங்க. அஞ்சனா கர்ப்ப சம்பூதம் குமாராம் பிரம்மச்சாரிணம் துஷ்ட கிரக விநாசாய ஹனுமந்தம் உபாஸ்மயத். பிடிச்சிங்கன்னா போதும், எந்த கெட்ட கிரகமா இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட வலியா இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட வேதனையா இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட அவமானமா இருந்தாலும் சரி, ஸ்லோகத்தை சொல்லும்போது ஆஞ்சநேயர் நம்ம கூடயே நிற்பார். ஆஞ்சநேயருடைய ஹெல்ப் இல்லாம ராமபிரான் வந்து சீதையை கண்டிப்பா மீட்டெடுக்க முடியவே முடியாது. அவருக்கு நல்லா தெரியும் ராமனுடைய படை தளபதி ஆஞ்சநேயர். அந்த மாதிரி உங்களுக்கான படை தளபதி மட்டும் கிடையாது, உங்களுக்கு கவச்சமாக பக்கத்தில் நின்று அவர் ஜெயிக்கணும், ஒரு விஷயத்தை நீங்க நல்லபடியா மாத்தி கொடுக்கணும், அவமானங்களை உடைக்கணும்னு ஆஞ்சநேயர் தான். அஞ்சனா கர்ப்ப சம்பூதம் குமாராம் பிரம்மச்சாரிணம் துஷ்ட கிரக விநாசாய ஹனுமந்தம் உபாஸ்மகேத் அப்படின்னு சொல்லி மனசார வேண்டுங்க. நிறைய நல்ல விஷயங்கள் கண்டிப்பா நடக்கும். நீங்களும் நல்லா இருப்பீங்க, உங்க ஃபேமிலி நல்லா இருக்கும். உங்களுக்கு நடக்கக்கூடிய கெட்ட விஷயங்கள் எதுவுமே பக்கத்துல கூட வராம காப்பாற்றக்கூடிய அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் மாறட்டும். மெயினா ஆண்கள் கவனமா இருக்கணும். வீட்டுல பெரியவங்க தலைவன் யார் இருக்கானோ அவங்க கண்டிப்பா கவனமா இருக்கணும். சந்தோஷமும் பொருளாதாரமும் 85% இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம் எல்லாமே மாறும். ஒரு சில பேர் ஆஸ்பத்திரிக்கு போய் ட்ரிப்ஸ் எல்லாம் போட்டு வர மாதிரி நிலைமை நடக்கும். லாபஸ்தானத்துல புதன் சுக்கிரன் உட்காரும் போது ஒரு பெரிய அதிர்ஷ்டம் வந்து நண்பர் மூலியமா, மூத்தவங்க மூலியமா, சொந்தக்காரங்க மூலியமா கண்டிப்பாக ஏற்படும். பஞ்சமஸ்தானத்துக்கு புதன் சுக்கிரன் காதல் கைகூடும். எஸ் சொல்லிடுவாங்க, உங்க காதலன் காதலி எஸ் சொல்லுவாங்க. உங்களுக்கு பிடித்தவரன் கண்டிப்பாக கிடைக்கும், அதுல டவுட்டே கிடையாது. ஹெல்த் மட்டும் பாருங்க. அது மட்டும் கிடையாது, நிறைய பேர் வெளியூர் போற மாதிரி வரும், வேற இடத்துக்கு போற மாதிரி வரும். மகரத்துல பிறந்த பல பேர் ஆஸ்திரேலியா போற மாதிரி வாய்ப்புகள், நியூசிலாந்து போகக்கூடிய வாய்ப்புகள், யூகே போகக்கூடிய வாய்ப்புகள், அதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் மிக, யூரோப் நிறைய பேர் போவீங்க. இதெல்லாம் வந்து இருக்கக்கூடிய நிலைமைகள் மிக அதிகமாக இருக்கு. பெரிய வாய்ப்புகள் எல்லாமே தாராளமாக வரும், பிரச்சனையே கிடையாது. லாபஸ்தானத்துல போய் புதன் சுக்கிரன் உட்காந்துருக்கன்னா என்ன அதிர்ஷ்டம், என்ன வேணுமோ அது நடக்கும். ட்ரேடிங் பண்றவங்களுக்குலாம் நல்லா இருக்கும், பிசினஸ் பண்றவங்களுக்கு நல்லா இருக்கும், பெண்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு. ஆண்கள் ஹெல்த் பார்த்துக்கணும். சில பேருக்கு அப்பாவோட ஹெல்த், சில பேருக்கு பையனோட ஹெல்த் எல்லாம் கொஞ்சம் செக் பண்ணிக்கக்கூடிய நிலைமைகள்ல தான் இருக்கு. பெருசா நெகட்டிவ் சுத்தமா சரியில்லைன்னு சொல்ற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. நீங்க என்ன விஷயத்தை ஆரம்பிக்கிறீங்களோ கண்டிப்பா ஜெயிப்பீங்க. அமோகமான ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கப்படுது. சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் 95% நல்லா இருக்கு. ஹெல்த் மட்டும் கவனமா இருந்தா போதும். என்ன பண்ணா அந்த பிரச்சனை சால்வ் ஆகும். பைரவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கொண்டாட்டத்தின் உச்சத்தில் இருக்கிறீர்கள். பஞ்சமஸ்தானத்துல குரு உட்கார்ந்து ஃபுல் பார்வை கொடுத்துட்டு இருக்கு. ரெண்டாவது இப்ப பாத்தீங்கன்னா பாக்கியத்துக்கு அஷ்டமஸ்தானம், பாக்கியத்துக்கு அடுத்த ஸ்தானம் சொல்லக்கூடிய 10ஆம் இடத்துல புதன் சுக்கிரன் உட்கார்ந்து உங்களுடைய குடும்பஸ்தானத்தை ஃபுல் ஆக்டிவா பார்த்துட்டு இருக்காரு. குடும்பம் அமையும், குழந்தை பிறக்கும், எதிர்பாராத சந்தோஷங்கள், எதிர்பாராத பிரச்சனைகள் கண்டிப்பாக நிவர்த்தி ஆகும். என்ன பண்ணும் மெயினா புதன் சுக்கிரன் போய் அஷ்டமத்துல செவ்வாய் வீட்டுல உட்காரும் போது ராசியில பிறந்த நபர்களுக்கு யூரினரி இன்ஃபெக்ஷன், ட்ராக் இன்ஃபெக்ஷன், மெயினாக சில பேருக்கு இந்த மறைமுகமான சில பிரச்சனைகள் எல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மறைமுகம்னு சொல்லும்போது இது எல்லாமே சேர்ந்தது. நான் என்ன சொல்ல வரேன்னு நிறைய பேருக்கு புரியும். அதனால கொஞ்சம் கவனமா இருக்கக்கூடிய வாரம். கும்பத்துக்கு வந்து பாக்கியம் 10ஆம் இடம், 11ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்கக்கூடிய சூரியன் செவ்வாய் நல்லா பலத்தை கொடுக்குறாரு, அரசாங்க உத்தியோகத்தை கொடுக்குறாரு, நிறைய பேருக்கு பதவிகளை கொடுக்குறாரு. கும்ப லக்னத்துல பிறந்தீங்கன்னா ஒரு ஃபோர்ஸ் இருக்கும், கண்டிப்பா நீங்க ஒத்துக்கிட்டே தீரணுங்கிற ஒரு ஃபோர்ஸ் கண்டிப்பா உருவாகும். ஆனா நீங்க ஜெயிக்க போறீங்கிறது தான் உண்மை. ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்துருக்கக்கூடிய சனி என்ன பண்ணுவார்னா, குடும்பத்தினால ப்ரெஷர் ஒரு சில விஷயங்கள்ல நண்பர்கள் மேல விழும், நண்பர்கள் தூரமா வைக்கிற மாதிரி வரும். அரசியல் நண்பர்களா இருக்கலாம், கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸா இருக்கலாம், மருத்துவரா இருக்கலாம், டாக்கா இருக்கலாம், ஒரு இல்லையா அவர் வந்து ஒரு ப்ரொஃபஸரா இருக்கலாம். இந்த மாதிரி நபர்களை கொஞ்சம் தூரம் வச்சாதான் பிரச்சனை. அவர்களால் வீட்டுக்குள்ள பஞ்சாயத்து ஏற்படும் தான் கண்டிப்பா தூரமா வைக்கிறதுல தப்பே கிடையாது. குடும்பம் முக்கியமா ஃப்ரெண்டு முக்கியமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா ஃபர்ஸ்ட் குடும்பம் தான் முக்கியம், அப்புறம் தான் friend. Friend is always an extended family அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். இப்ப நிலைமைக்கு வந்து நம்ம ஃபேமிலி தான் முக்கியம், உங்களுக்கான விஷயங்கள் தான் முக்கியம். இப்ப பார்த்துக்க வேண்டியது உடம்புல விட்டமின் டெஃபிஷியன்சி. விட்டமின் டெஃபிஷியன்சின்னு சொல்றதோட மெயினா கால்சியம் டெபிசிட் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமா இருக்கு. இந்த நிலைமைகள் நீங்க எந்த விஷயத்தை எடுத்தாலும் சரி கண்டிப்பா ஜெயிக்கும். நான் சண்டை போட்டு ஜெயிக்கிற மாதிரி தான் அதிகமா இருக்கு. புதன் சுக்கிரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால உங்களுக்கு தொழில் விருத்தி, பணத்துக்கு பஞ்சம் கிடையாது, வேலை கலகலான்னு இருக்கும். வேலையில் இருக்கிற இடங்கள்லாம் ஜாலியாக எங்கே போயிட்டு வருவீங்க. ஒரு குரூப்பா ட்ரிப்பு போறது, நியூ இயர் கொண்டாட்டத்தை இப்போ தொடங்கிறதுங்கிற மாதிரி ரொம்ப சூப்பரா இருப்பீங்க. பொறுமை மட்டும்தான் உங்களுக்கு பார்த்து கொள்ள வேண்டியது. நண்பர்களை முடிஞ்ச அளவுக்கு வெளியே வைக்கிறது தான் நல்லது. நண்பர்களுக்கு பணம் கொடுத்து ஏமாறுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கக்கூடிய நிலைமை இருக்கு. நம்ம எல்லாரும் சேர்த்து வந்து ஒரு இடத்த வாங்கி நம்ம அக்ரிகல்ச்சர் பண்ணலாம்லாம் சொல்லி லாஸ்ட்ல மாட்டிக்கிறது, இப்படிலாம் இருக்கு. கொஞ்சம் நம்ம கவனமா இருக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கப்படுது. மெயினான வழிபாடுகளை நான் நினைக்கிறது குருவாயூர் கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். சந்தோஷம், பொருளாதார ஏற்றம் 85% இருக்கு. நல்லா இருப்பீங்க. மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கவனம் கவனம் கவனம், எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய வாரமாக இருக்க. இந்த வாரத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு தேவையில்லாத சண்டை, சச்சரவு, பிரச்சனை, வாக்குவாதம், கோபம், ஃபோர்ஸு, ப்ரெஷரு, பணம் கொடுத்து மாத்துறது, சில பேருக்கு எலும்புகள் பாதிப்பு கொடுக்கறது, சில பேருக்கு தேவையில்லாம கவர்மெண்ட் கிட்ட போய் லாக் ஆகிறது, சில பேருக்கு பணம் கொடுக்கறது, இந்த மாதிரி தேவையில்லாத பிரச்சனை, வாக்குவாதம், சண்டை, வேலையில மட்டும் உங்களுக்கு பயங்கர ப்ரெஷர் இருக்கும். நிறைய பேர் வேலையை வானா விட்டுறலாம் அப்படிங்கிற நிலைமைக்கு போயிடும். ஓவர் ஃபோர்ஸ் போடுவாங்க. 5 நாள்ல செய்யற வேலையை 2 நாள்ல முடிக்க சொல்லுவாங்க. எப்படி முடியும், it is inhuman அப்படின்னு சொல்லி பயங்கரமா திட்டுவீங்க. ஆனா பொதுவா ரிஜெக்ஷன் மைண்ட் செட், வேண்டாம் என்கின்ற தடை கொடுக்கக்கூடிய மைண்ட் செட் யாருக்கு ஜாஸ்தியா இருக்கும்னாலும் மீனத்துக்கு தான். இதுல பெரிய அதிர்ஷ்டம் என்ன தெரியுமா? புதன் சுக்கிரன் வந்து பாக்கியத்துல உட்கார்ந்து இருக்கறனால தெய்வ அனுகிரகத்தினால புது வேலை கிடைக்கும். வெளியூர் போற மாதிரி வரும். வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய பிராப்தம் ஏற்படும். நிறைய பேருக்கு மகாராஷ்டிரா, நான் சொல்லக்கூடியது எல்லாமே சௌராஷ்டிர தேசம்னு சொல்லுவோம், குஜராத், அஹமதாபாத், பரோடா, இந்த சைடு பூனா, மும்பை, இந்த மாதிரி இடங்களுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேருக்கு நியூசிலாந்து போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கிடைக்கும், வேலை கிடைக்கும், அதனால போறது. நிறைய பேர் கல்யாணத்துக்கு போறது, நிறைய பேருக்கு இன்ப சுற்றுலா போறது, நிறைய பேருக்கு வீட்டுல நிறைய விசேஷங்கள் நடக்கும்.
கோவில்களில் நிறைய விசேஷங்கள் நடக்கும், அதுக்கெல்லாம் போகிறது. ஆனால் வேலை மட்டும் என்னால் ஒன்றுமே சொல்ல முடியாது. குரு வக்கரமாக வேற இருக்குது, குரு வேற வக்கரம், சனி பார்வை, சூரியன் செவ்வாய் லாக்கு, அவ்வளோதான். வேலை மட்டும் கொஞ்சம் ரணகலமாக இருக்க போகுது. மெயினாக அத்தாரிட்டி யார் இருக்காங்களோ அவங்க மூலியமான பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாக நான் பார்க்குறேன். மெயினாக ஆர்த்தோ பேஸ்டு டாக்டர்ஸ் இருந்தாங்களா ரொம்ப கவனமாக இருக்கணும். அரசியல்வாதிகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் ரொம்ப கவனமாக இருக்கணும். ட்ரெஷரி டிபார்ட்மெண்ட்டு இல்லை எஜுகேஷனல் டிபார்ட்மெண்ட்டு, உயர்கல்வித்துறை, என்டோமெண்ட்டு, இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கிறவங்க கண்டிப்பாக லஞ்சல் ஊழல்னு மாட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனமாக இருக்கணும். அதே மாதிரி தேவையில்லாத டிரான்ஸ்ஃபர், தேவையில்லாத குடைச்சல் அதிகாரிகள் மூலியமாக நடக்கிறதுங்கிற மாதிரி சில இடங்களில் பூகம்பமே இருக்கும். ஸோ மீனத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். என்னதான் இருந்தாலும் உங்களுக்கு நான் சொல்லக்கூடியது, பாக்கியஸ்தானத்தில் உட்காந்துருக்கக்கூடிய புதன் சுக்கிரன் உங்களுக்கு திரிகோணத்தில் உட்காந்துருக்கிறது பெரிய வெற்றியை கொடுக்குறாரு. மூணாம் இடத்தை பார்வை கொடுக்கறதுனால இடத்த மாத்திட்டீங்கன்னா பிரச்சனை சால்வு. நமக்கு ஒரு விஷயம் நெகட்டிவாக நடக்குதுன்னா அதுலேருந்து காப்பாற்றக்கூடிய ஒரே தெய்வம் லக்ஷ்மி நரசிம்மரை மனசார வணங்குங்க. என்ன வேணுமோ அது நடக்கும். பிரச்சனை கண்டிப்பா முறியும், ஓயும். ஒரு தேங்காயை போய் மனசார வணங்கிட்டு உடச்சிட்டு வாங்க, அவ்வளவுதான், கப்புன்னு அடங்கிடும். அந்த பிரச்சனை மறுபடியும் பெருசாகாது. இந்த மாசம் முழுக்க முழுக்க நான் இப்பவே சொல்லிடுறேன், மீனத்துல பிறந்த பல பேர் வந்து பயங்கரமான அடிக்ஷன் இருக்கும். எதுக்கு? தண்ணிக்கு கிடையாது, தெய்வத்துக்கு. இந்த வாரத்துல இருந்து ஆரம்பிச்சு அடுத்த ஒரு மாசம் ஒன்றரை மாசம் பயங்கரமான மழை பெய்யும், ஒரே ஃபாகா இருக்கும், ஒரே பனி பொழி ஜாஸ்தியா இருக்கும். உடனே சளி தொந்தரவு, ஜலதோஷம், தலையிலேயே தலை ஃபுல்லா நீர் கோத்துக்கிறது, இந்த மாதிரி இருக்கும். மீனத்துல பிறந்தவங்க தயவுசெய்து புரிஞ்சுங்க, வீட்டுல இருந்து சாமி கும்பிடலாம். ஒருவேளை உங்களுக்கு ஓகேங்கிற பட்சத்துல தலைக்கு ஏதாவது ஒரு ஸ்கார்ஃப் இல்லையா கொடை இதெல்லாம் கையில வச்சுட்டு போய் சுவாமியை பார்த்துட்டு வர்றது நல்லது. அலைச்சலை தவிர்க்கக்கூடிய வாரமாக மாதமாக கண்டிப்பாக மீனத்தில் பிறந்தவங்க இருக்கீங்க. நிறைய ஏற்றங்கள், சந்தோஷம் கண்டிப்பா உண்டு, தெய்வ அனுகிரகம் கண்டிப்பா உண்டு, எல்லாமே உங்களுக்கு நல்லபடியா நடக்கும். சந்தோஷமா இருங்க. நரசிம்மரை பிடிச்சா போதும், நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். மீன ராசி நண்பர்களுக்கு சந்தோஷம் 80, பொருளாதார ஏற்றம் 90. தெய்வமா பணம் கொடுக்கும்போது நம்ம ஏன் வேணாங்கிறோம். ஸோ இந்த வாரம் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் மட்டும் அதிகமாக நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களான் அவன் துரோணு கொண்டு வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.